இங்க பாருங்க, பீக்கங்காயை நல்லா தோல் சீவி எடுத்தாச்சு. அது சாம்பாருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே வேணாம்னு தூக்கி போடுற பீக்கங்காய் தோலை கொஞ்சம் கனமாக சீவி எடுத்துக்கிட்டிங்கன்னா, சீவுங்க, தோல் சீவாதீங்க. பீக்கங்காயை தோல் சீவாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக அப்படியே கத்தியில் வந்து நல்லா கனமான தோலை சீவி எடுத்துக்கோங்க. சீவி எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்க, இதை வந்து அவ்வளவும் கனமாக சீவுனது அப்படியே சின்ன சின்னதாக பொடிசாக நறுக்கிட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா கொஞ்சோண்டு பாசி பருப்பு, நம்ம எப்படி முட்டைக்கோஸ் பொரிக்கிறோம்ல, முட்டைக்கோஸ் பொரிக்கிறது, பீன்ஸ் பொரிக்கிற மாதிரி இதை பொரித்து காலையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தயவுசெய்து தூக்கி போடாதீங்க. இதில் தான் மகத்துவமே இருக்குது. எல்லோரும் பீக்கங்காயை இதை மட்டும் எடுத்துட்டு கீழே தூக்கி இப்படி போட்டுறாங்க. இப்படி தூக்கி போடாதீங்க. இதுதான் உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், உடம்புக்கு ஆரோக்கியமான. இங்க பாருங்க, கடுகு, பாசிப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு போட்டு வெங்காயம்,
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட வார்க்கடல்
இந்த பீக்கங்காய் நான்வெஜ் சாப்பிட்றவங்க முட்டை போட்டு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இது தேங்காய் துருவல் கொட்டி சாப்பிடுங்க.
மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவள் மன்னிய தில்லை தன்னுள்.
பீக்கங்காய் பொரியல், பீக்கங்காய் தோல் பொரியல் நல்லாயிருக்கும்.